சிங்சாங் சால்ரா பக்கத்தில் வாங்க. இன்னும் கொஞ்சம் பக்கத்தில் வா, உட்காரு. மூன்று மொழிகள் பேசுவீர்களாமே, என்னமெல்லாம் பேசுவீங்க? என்ன லாங்குவேஜஸ் எல்லாம் பேசுவ?
தமிழ் பேசுவேன், ஜாப்பனீஸ் கொஞ்சம் கொஞ்சம் தெரியும், இங்கிலீஷ்.
ஆ ம் ஓகே. நீ நின்றுக்கிட்டனா எப்படி? யாருடைய வாழ்க்கைக்கு உனக்கு வழி வேணும்?
என் குடும்பமே நல்லபடியா இருக்கணும் ஐயா. என் பிள்ளை வேற சிக்கல்ல மாட்டிருச்சு ஐயா.
பொறுமையாரு, கண்ணை மூடு, பார்க்கட்டும். நீ யாருடா இவங்களுக்கு? பொல்லாத ஒரு நபரால் உன்னுடைய பிள்ளைகள் சட்டப்படியான ஒரு லாக்கில் மாட்டிக்கிறது. அதே மாதிரி வாழ்க்கையும் இழக்கக்கூடிய ஒரு நிலைமையில் இப்பொழுது பாதிக்கப்பட்டு இருக்கு. இந்த சூழ்நிலைகள் திட்டம் போட்டு செய்தது தானே தவிர மாந்திரிகத்தால் செய்யப்பட்டது அல்ல, மனித சதியால் செய்யப்பட்டது. இந்த நிலைகளிலிருந்து மாற்றி உங்களை காப்பாற்றி தந்தா போதுங்களா? கால் வந்துட்டு வாங்க. என்னங்கடா? ஓ ஓ ஓ ஓ ஓ கரண்டி இருக்குப்பா. வாப்பா, நீ வா, அழக்கூடாதுமா. வேற என்னடா வேணும்?
கடை வியாபாரம், கடை வியாபாரம்.
அந்த பொண்ணை பத்தி ரொம்ப பேசுனா நீ வருத்தப்படுவியாடா? வருத்தப்படுவ. எங்க இருந்தாலும் அவன் நல்லா இருக்கட்டும், குழப்பம் இல்லாம காப்பாற்றி தரேன், வெற்றியாக்கி தரேன். பக்கத்துல வா, உன்னுடைய பிஸ்னஸ் ஜெயிச்சு தரேன், கடன் இல்லாம காப்பாற்றி தரேன். வா. தும்பை விட்டுட்டு வாழை பிடிக்கக்கூடாது, க கலங்கக்கூடாது, காப்பாற்றி தரேன்.
ஐயா ஐயா காப்பாத்துங்க ஐயா. ஐயா என் பிள்ளைய காப்பாத்துங்க ஐயா.
வா, நல்லா காப்பாற்றி தரேம்மா, தைரியமா இருங்க. கருப்பசாமிக்கு அதே தஞ்சை மாவட்டம். ஆ என்னப்பா அப்படியா? அப்படியா? காது எறையுது. என்னது? ஆலை தொழில். தொழிற்சாலை யார் வச்சிருக்கா? என்னப்பா என்ன தொழில் வச்சிருக்கிய? அதெல்லாம் கதை சொல்லிலாம் வரக்கூடாது. நான் நடத்தக்கூடிய தொ என்னோட தொழில் வச்சிருக்கேன்? ஆ கால் வந்து ஏழு புழுனி பேர உனக்கு எந்த ஊரில்? நான் தஞ்சாவூரை தானே கூப்பிட்ருக்கேன். தஞ்சாவூர்னு தான் கூப்பிட்ருக்கேன், மாவட்டத்துக்கு கூப்பிடலடா. இன்னொரு தடவை கால்.
பருவம் என்னும் காற்றிலே பறக்கும் காதல் ஆற்றிலே இளமை மீண்டும் வருமா? வாமா, என்ன வேணும் தம்பிக்கு? மூடி மறைச்சு பேசுதிய, உண்மையை உடைச்சிருவோன்னு பயப்படுதியோ? காலில் வந்துட்டு வா, பக்கத்தில் வா. இந்த பிஸ்னஸில் உனக்கு வந்து பணம் நஷ்டப்படாது. நீ வச்சிருக்கக்கூடிய சென்டர்லையும் நல்ல முறையில் வருமானத்தை உருவாக்கி தரேன். இன்னும் நிறைய மிஷினரிஸ் எல்லாம் வாங்க வேண்டியது இருக்குது. அதுக்கு கொஞ்சம் பண உதவி வேணுங்கிற ஒரு பிளான் வச்சுருக்கிறேன், அதை வாங்கி தரேன். ஒரு பொம்பளை பிள்ளையுடைய நட்பால் உன் மனசு வேதனைப்படும். அவளை தூர தூக்கி எரிஞ்சிட்டு நீ நல்லா இருவ. ரெண்டு வீட்டு முடுறா புண்ணியமாவா. இந்தா சந்தோஷமா போயிட்டோம். கட்டிக்காரி எங்கள் அக்கா. அப்போ அவ்வளோதான். கர்மசாமிக்கு திருமணம் சம்பந்தமா கேட்டு வந்தது யாரு? வாப்பா.
வாங்க வாங்க, வழி விடுங்க அவங்களுக்கு. வழி வழி.
நல்லா இருக்கு, நல்லா இருக்கு, நல்லா இருக்கு. யாருக்குடா திருமணம்? கால் வந்துட்டு வா. அப்படியா? பொல்லாங்கு சொல்வரோடு இணங்க வேண்டாம். இன்னொரு தடவை கால் வந்துட்டு வா. தம்பி நல்லா இருக்கேடா. சரி. உன் பையனுடைய கேரக்டர் வந்து நட்பால பாதிக்கப்பட்டிருக்குடா, புரியுதா? இப்போ அவனுக்கு திருமணத்தை பற்றியும் கவலை இருக்கு, வருமானத்தை பற்றி கவலையும் இருக்கு. அதனால இந்த திருமணம் வந்து வரக்கூடிய ஆவணி மாதத்துக்கு உட்பட நடந்துடும். வெற்றியாக்கி தரேன். சொந்தத்தில் கிடைக்காது, நிச்சயமா உண்டு, அதில் எந்த மாற்றமும் கிடையாது. ஆனால் ஒரு பாட்டு பாடின ஒரு வார்த்தை, பொல்லாங்கு சொல்வரோடு இணங்க வேண்டாம்னு சொன்னேன். அவனுடைய நட்பால கெட்ட பேர் வந்து எதுவும் எஃப்ஐஆர் வந்துருச்சுன்னா வேலை கிடைக்காது. அதனால நட்பை நீக்க சொல், வெற்றியாக்கி தாரேன், வேலையும் தாரேன். இந்தா நல்லா இரு மகனே, ஐஸ்வர்யமா இரு. இன்னும் இருக்க வாங்க. மார்த்தாண்டம் தலைவன் தலைவியா வந்தது யாரு? கணவன் மனைவியா வந்திருக்கிறீங்களா? காலில் வந்துட்டு வா. அக்கா இரு, உன்னையும் கூப்பிடுறேன்.
கோட்டையை விட்டு வேட்டைக்கு போறான் தொடர மாடசாமி. சாமியும் உங்க வீட்டு பக்கத்துல சுடல மாடசாமி இருக்காரு. பார்த்தேன், பந்தத்தை பிடிச்சிட்டு டங் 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 ஆடிட்டு வர. அதான் அந்த பாட்டை பாடினேன். காலில் வந்துட்டு வாங்க. என்ன என்ன வலிக்கா? ஒழுங்கா உட்காருங்க. மகளே, உனக்கு என்ன வேணும்?
எங்களை வந்து ஃபேமிலியில் உள்ளவங்க எல்லாம் ஏமாத்திட்டாங்க. எங்க அப்பா சொத்தை எல்லாம் அவங்க எடுத்து
நான் எதுவும் சொன்னா நீ வருத்தப்படுவியா? அப்புறம் உங்க அப்பா ஆத்தாள சொல்ல எதுவும் கோவப்படுவியா? கோவப்பட மாட்டேன். டாக்குமெண்ட்லேயே பார்த்தேன், புதுமையாக டாக்குமெண்டெல்லாம் தயார் பண்ணி உங்களெல்லாம் அவாய்ட் பண்ணி தெளிவு பண்ணிட்டாங்க. நீங்கள் கோர்ட்டுக்கு போனாலும் உங்களுக்கு கிடைக்காத அளவுக்கு தான் ஏற்பாடு நடந்திருக்கு. இது சம்பந்தமாக மாந்திரிகம் சம்பந்தமான குழப்பங்கள் வந்திருக்கு. அதில் உன்னுடைய உடல்நிலைகள் பாதிக்கப்பட்டது. இவன் மேலே ஒரு கெட்ட பேர் உண்டு. நீ தான் இவனை கைக்குள்ளே போட்டு குடும்பத்தோட ஒட்ட விடலைன்னு உன்னை ப பழி சுமத்திட்டாங்க. அதனால் உனக்கு நிறைய பிரச்சனைகளை உருவாக்கி வீட்டை விட்டு வெளியேற்றுனாங்க. கால் வந்துட்டுவான். அந்த சொத்து கண்டிப்பாக உனக்கு வேணுமாடா? வேணும்னு.
கொஞ்சமா வேணும் சாமி. ரெண்டரை கோடி ரூபாய்க்கு
வாழை மரமும் தென்னை மரமும் சேர்ந்து நிற்குதுடா இடத்துக்குள்ள. சரியா? ரொம்ப பேசுனா தூக்குவானடா அருவாளை. போராட்டம் வரும்னு சாமி சொல்லுதாரு. ஆனா கொஞ்சம் கண்ணை மூடு, அந்த ஏரியாக்குள்ள நான் போறேன். குளம் கிடக்கு. உங்க வீட்டு எல்லை சொத்துக்களெல்லாம் தாண்டி போனால் அங்கே தள்ளி ஒரு குளம் கிடக்க. அந்த குளத்துல தாமரை அல்லி மலர்கள் பூத்து குலுங்குகிறது. அதை தாண்டி போயிட்டா கொஞ்சம் ரோடும் தென்னை மரங்களும் உள்ள இடமா இருக்கு. சரிண்ணா? கால் வந்துட்டு வா. எங்களுக்கும் காலம் வரும், காலம் வந்தால் வாழ்வு வரும், வாழ்வு வந்தால் அனைவரையும் வாழ வைப்போமே. பக்கத்துல வாங்க. இன்னையிலிருந்து இருபத்தி ஏழு நாட்கள் கழித்து இரண்டு பெரியவங்களை வச்சு பேச்சுவார்த்தை நடத்தி உனக்கு இருபத்தஞ்சு சதவீதம் சொத்துக்கள் தரதுக்கு ஏற்பாடு பண்றேன். வெற்றி உண்டு, ஜெயிக்கிறேன். வேற என்ன வேணும்?
பையனுக்கு நல்ல குடும்பத்தை ஒரு பொண்ணு எங்களுக்கு வேணும்.
இந்த கைக்குள்ள என்ன இருக்குன்னு பாரு.
முதல்ல எடுத்து வச்சுட்டேன். நல்ல பிள்ளையா வருது, கட்டிக்கிடுவோம். ஒரு ஸ்கூலில் வேலை பார்க்குற பொண்ணாக இருக்கும். போயிட்டு வா, மகிழ்ச்சி அடைவாய். சாப்பாடை முடிச்சுட்டு போ. வாமா மார்த்தாண்டம், கேட்குற வரத்துக்கு வரோம். கால் வந்துட்டு வா. கனியிருப்ப காய் கவர்ந்தற்று அப்படின்னு ஒரு திருக்குறள் இருக்கு தெரியுமா? இனிய உளவாக இன்னாது கூறல் கனியிருப்ப காய் கவர்ந்தற்று. இனிய சொற்கள் ஆயிரம் இருக்கும் பொழுது அதையெல்லாம் சொல்லாம இன்னாத சொற்களை சொன்னால் கனி இருக்க பழத்தை விட்டுட்டு காயை தின்னதுக்கு சமம். என்ன வேணுமா உனக்கு?
நல்ல ஒரு காரியம் நடக்கணும். மூன்றரை மணிக்கு நடக்கணும்னு சொல்லியிருந்தேன்.
என்ன வேணும்?
கொஞ்சம் காசு வரணும்.
எங்க இருந்து? கால் வந்துட்டு வா. யூடியூப் ஆஃப்.
மூன்றரை மணிக்கு கிடைக்கும்னு சொல்லி அது நான் வேணும்னு தான் இங்கே வந்தேன். என்ன நிற்க சொன்னாங்க, நீங்கள் இல்லை அப்படின்னு ஜெராக்ஸ் எல்லாம்
அவன் ஏற்கனவே பல அனுபவம் உள்ளவன் தான் சொன்ன ஆளு. வாங்கி தாரேன், போயிட்டு வா. சொல்லாம போயிட்டு வா. கனி இருப்ப காய் கவர்ந்தற்று. அதான் திருக்குறள். கர்மசாமிக்கு அதே நாகர்கோவில் எல்லை மனைவியின் ஆரோக்கியத்தில் மன வருத்தம். என்னடா செய்து உன் பொண்டாட்டிக்கு? இது என்ன இல்ல உள்ள என்ன கொண்டு வந்திருக்கு? கால் வந்துட்டு வா. வா. தக்கலை குமாரா. தக்கலை முருகன் கோயிலுக்கு போயிருக்கேடா. எப்ப போன?
இப்போ ஒரு மனுஷன்
தாமரைப்பூ இலையில பிரசாதம் தந்தாங்களா? நல்ல சாமி கும்பிட்டியா? இப்போ இவளை என்னடா செய்யணும்?
இது மனசுல தூக்கத்தில் வந்து அப்பப்போ
நல்லா புரிஞ்சுக்காடா. அவன் உச்சந்தலை பெடரி பக்கத்தில் யாரோ வந்து அழுத்துறது மாதிரி ஒரு பிரேமை இருக்கு. யாரோ காத்துக்குள்ள என்னத்தையோ அப்படின்னு சொல்லுற மாதிரி ஒரு குழப்பம் இருக்கு. அதனால நைட்டில் தூங்க மாட்டான், சரியா சாப்பிட மாட்டான், என்னத்தையாவது புலம்பிக்கிட்டே இருப்பா. நீ ஒன்று சொல்லுவா, அவ ஒன்று சொல்லுவா, இதுதான் நடக்கும். இது ஏன் நடந்தது? சிசியோபிரனியா என்னும் ஒரு நோய். என்ன நோய் தெரியுமா உங்களுக்கு? சைக்காலஜி படிச்சிருக்கிறா அண்ணன், நீங்க படிச்ச வைத்தியர. சிசியோபிரனியா அப்படின்னு ஒரு நோய் இருக்கு தெரியுமா? உள்ளாற்றல் திருப்பம் அப்படின்னு சொல்லி ஒண்ணு, உணர்வலைகள். அதை நீக்கி செம்மையா நடத்தி தந்தா போதுமா? கால் வந்துட்டு வா.
திடீர்னு அரக்க மாதிரி கோபம் வரும். கொஞ்ச நேரம் கழிச்சு மச்சான் நல்லா இருக்கீங்களா மறுபடியும் பேசலாம். இந்த குணபோகத்தை மாற்றி மனபேதத்திலிருந்து விடுதலையாக்கி மன கோட்டத்தை சீர்திருத்தி தாரேன். அந்த பாதத்தில் வை இந்த போட்டாவை. வரலாம் வரலாம். இந்தாப்பா படிப்படியாக நல்லா ஆயிரும். உங்க ஒரு தடவை கூட்டு வா, ஜெயிக்கிறேன். புதுக்கோட்டை.
நாகர்கோவில் போய் உட்காருங்க. புதுக்கோட்டை வாங்க. புதுக்கோட்டை. நாகர்கோவில் போய் உட்காருங்க. புதுக்கோட்டை வாங்க. புதுக்கோட்டை. அமைதி, அமைதியா வாங்க, அமைதியா வாங்க, பேசாதீங்க,
இயலாமை உள்ள ஒரு குழந்தையோடு வந்த தாய். உங்களுக்கு எந்த ஊர்ப்பா? புதுக்கோட்டை. கலோன். ஏய் வெச்சாக்கி குமா, அது யாரு? என்ன செய்து உன் பிள்ளைக்கு? நெல்லு நெல்லு. நீங்க புதுக்கோட்டையா? எந்த ஒரு காரைக்குடியா? உனக்கு திருமயம் பக்கத்துலையா? திருமயம். ஒன் இடைஞ்சல் பண்ணாம முதல்ல கரெக்டா நில்லுங்க. ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு. நரம்பியல் சம்பந்தமான பிணி யாருக்கு? நீ முதல்ல வா, நீ எங்க உட்காரு, கூப்பிடுறேன். பிள்ளைய அடக்க வேண்டாம். அவன் என்ன வேணாலும் விளையாடட்டும், நான் பார்த்துக்கிட்டேன். நீ ஏன் கவலைப்படுற? காலில் வந்துட்டு வா. இது யாரு? ஓ அவங்களா?
அமைதி, அமைதியா இருங்க.
டேய் குட்டி பையல, தாத்தாட்ட வா. டேய் வா. ஆ, உன் பேர் என்னடா? ஏலே உன் பேர் என்ன?
ஒழுங்கா பேசுதானா பேச வச்சிருவான். உச்சிலிருந்து தொண்டைக்கு போகக்கூடிய நரம்புல சுழட்டு இருக்கு, சரி பண்ணி பேச வச்சிருந்தேன்ப்பா. ஆனால் ஒம்பது மாதம் ஆகும், பேச வச்சு தந்துடுறேன். பிள்ளை நல்லா இருப்பான். போயிட்டான். இப்போ நீ வீட்டுக்கு போனல ஒம்பது மாதத்துக்கு உட்பட ஒவ்வொரு வார்த்தை பேசுதான் சாமி என்கிட்ட வந்து நீ சொல்லுவ. இந்த அப்படி ஜெயிச்சு வா,
ஐயா ஐயா தடுக்க வேண்டாம்டா.
தடுக்காதே, அவன் இஷ்டம்னு சொல்லிட்டோம்ல. ஆ போயிட்டு வாங்க, போயிட்டு வாடா, போயிட்டு வாடா.
ஐயா கும்பிடுங்க ஐயா, கும்பிடுங்க கும்பிடுங்க.
ஆ ஆ போயிட்டு வா. சூப்பர் தங்க பிள்ளை. நீங்கள் காலில் வந்துட்டு வரலாம். ஏன் கவலை கொள்கிறீர்கள்? வாப்பா பக்கத்தில்.
கொஞ்சம் தள்ளி வாங்க, பக்கத்துல வாங்கண்ணே.
எங்களுக்கும் கூரைகள் உண்டு, அதையும் நான் அழுது சொல்லலாமா? என் தாயே நீ இருக்க உந்தன் செல்ல மகன் வாடலாமா? ஏண்டா வாடுத? உன் பிள்ளைய நாலு பிள்ளைகளை மாதிரி நல்லா பேச வச்சு தெளிவு பண்ணி தந்தா போதுமா? இந்த பையனுக்கு மன அலைகளுக்குரிய விஷயங்கள் பாதிக்கப்பட்டிருக்கு, புரியுதா? அதனால ஸ்பீச் தெரப்பி பண்ணுகிற பொழுது இவன் தெளிவடைந்து வந்துருவான். இவனுக்கு மூன்று மாத கால அவகாசத்துல இவன் மனம் அடக்கமா இருக்கும். உங்க சொல்றது அவன் காதுல விழும், ஒழுங்கான பிள்ளையா மாறுவான்.
வழிகாட்டு சாமிக்கு
கால் வந்துட்டு வா. கருப்பசாமிக்கு இந்தாடா. என்ன பேரு? என்ன பேரு? ஆ காட்டு. ஆ நல்லா ஆயிடுவான். இந்தா பக்கத்தில் வா. தொடர்ந்து என்னைய பார்த்துக்கா, பேச வச்சுருவோம்.
கத்துவான் சாமி.
அது உணர்ச்சி வசம். அடக்கி தரணும்னு சொல்லியிருக்கேன், நீ கவனிக்கலையா?
ம்.
நான் மாற்றிடுவோம். வா.
எங்க பெரியப்பார் ஒருத்தர் அது மாதிரி இருந்தார்.
ஆ போயிட்டு வா, போயிட்டு வா, போயிட்டு வா, போயிட்டு வா. தாத்தா தாத்தா சொல்லுடா. தாத்தா
தாத்தா கும்பிடு.
தாத்தா
தாத்தா சொல்லு.
தாத்தா சொல்லு, தாத்தா தாத்தா பேசிடுவாமா, தங்கமா பேசுவான். போயிட்டு வா. கருப்பசாமிக்கு அதே புதுக்கோட்டை எல்லை. கருப்பசாமி, நான் பார்த்துக்கிட்டு இருந்த தொழிலும் வீணா போய் அடுத்த பிழைப்புக்கும் வழி இல்லாம ஆகி கடன்பட்டு வேதனைப்பட்டு வந்துட்டேன் ஐயா, எனக்கு ஒரு வழிகாட்டுங்க ராசா அப்படின்னு ஒருத்தன் கேட்கான். என்னடா தொழில் பார்த்த? இப்போ அந்த பா பார்க்காத தொழில் கால் வந்துட்டுவா. நல்ல டிசைன் பண்ணியிருக்கிய ஒரு போட்டாவை வாங்கி இன்னொரு தடவை கால் வந்துட்டு வா. இது என்ன இல்லை, இன்ஜினியரிங் பிளானிங்லாம் ஒழுங்காக போடுவியா?
ஆ சிவில் சிவில் கிடையாது, கிராஃபிக் டிசைனிங்.
போடுவியா? சரி டிசைனிங் இது மட்டும் தான் போடுவேன். கண்ணை முடிக்க நான் பார்க்கட்டும் ஒன்ன. அம்மா பராசக்தி, யார் நீ? ஓஹோ அப்படியா? உன் எல்லையில் நான் கருப்பசாமி இருக்கேனடா. அடே, உங்கள் எல்லையில் நான் கருப்பசாமி இருக்கேன். என் தங்க காளியும் இருக்கா, பேச்சு தாயும் இருக்கா. புரியுதா? உங்க அம்மா எங்கடா இருக்கா?
இங்கே நம்ம
உங்க அம்மாவுடைய ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தணும்டா.
ஆ ஆமாம், அடிக்கடி வந்து போய்
மன வருத்தமான நிலைமை இருக்கு, ஆபத்தில்லாம காப்பாத்தி தரேன். காலில் வந்துட்டு வா. கருப்பசாமிக்கு ஒரு இடத்துல இருந்து உனக்கு பணம் வாங்கி தந்து தொழில் ஆரம்பிக்கிறதுக்கு ஏற்பாடு பண்ணி தந்தா போதுமா? வேற என்னடா வேணும்?
இடத்து பிரச்சனை ஒரு பதினஞ்சு வருஷம் போயிட்டு
அது இன்னும் ஆறு மாதம் கழிச்சு தாண்டா முடியும். ஆமாம், யார்கிட்டையும் எதுவும் பேசுறாதீங்க.
எந்த வேலை ஸ்டார்ட் பண்ணாலும் பார்க்குறேன். ஆனால் வந்து கழுத்து பெயின் இருந்துக்கிட்டே இருக்குது.
அடுத்து வரும்போது அதை சரியாக்கி தரேன்பா.
சரி, அக்காவுக்கு குழந்த.
வெற்றியா அடுத்து பேசுவோம். கருப்பசாமிக்கு புதுக்கோட்டை எல்லை. ஆமாம், என்ன வேணும் உங்களுக்கு இப்போ? அப்படியா, ஒரு பத்திரம் எனக்கு முடியாம இருக்கு. என்னம்மா பத்திரம் முடியல உனக்கு? ஆ, யாருப்பா நீ?
வீட்டுக்கு வீட்டுக்கு மேல்முறையீடு போட்டிருக்கோம்.
பத்திரம் புரியல எனக்கு உண்மை.
வீட்டு கேஸ் ஒன்று நடக்குது. கீழ்கோர்ட்டில் சேர்த்துனா மேல் கோர்ட்டில் அப்ளை பண்ணி அப்ளை பண்ணி
பத்திரம் சொந்தமான குழப்பம் இருக்கால?
ஆ கடன்.
கேஸு கேஸு தான்
நான் வழக்கை பற்றியே கேட்கல, நீங்கள் இல்லை.
கோர்ட்டு கேஸ்.
சம்பந்தமான குழப்பம்.
டாக்குமெண்ட் முடியாம இருக்கு. வா,
வாங்க வாங்க.
என்ன டாக்குமெண்ட் முடியல? கால் வந்துட்டு வா. யாரை நம்பி நான் பிறந்தேன், போங்கடா போங்க, ஒரு காலம் வெல்லும் வென்ற பின்னே வாங்கடா வாங்க. உன் கட்டுமனைக்கு போய் பார்த்தேன், உரிமையுள்ள உறவினர்கள் பகையாக மாறிவிட்டார்கள். புரியுதா? அதனால ஒன்றரை ஆண்டு காலங்கள் சொத்து சம்பந்தமான விஷயமும் வீட்டுக்குள்ள பணம் சம்பந்தமான நஷ்டமும் கோயிலு குளம்னு அலையக்கூடிய அளவுக்கு மனக்குழப்பமும் வந்து சேர்ந்துருக்கு. இதுல எதுவும் மந்திரம் பண்ணியிருப்பாங்களாங்கிற ஒரு கற்பனை காவியமும் உள்ளத்துக்குள்ள ஓடிக்கிட்டு. யாருமே மந்திரம் பண்ணலை, தந்திரமும் பண்ணலை, கிரகங்களால நடந்த விஷயம். அந்த பத்திரம் உங்களுக்கு முடியுமா அப்படி கேட்க கண்ண முடி உட்கார் பார்ப்போம். உன் ஊருக்கு தெற்க ஐயனார் இருக்காரு, அவர்கிட்ட போய் கேட்டேன். மூணு மாதத்துல அந்த பத்திரம் உனக்கு முடியும், அதில் நீ வெற்றி அடைந்து ஜெயிச்சு வருவ. கால் வந்துட்டு வா. பக்கத்தில் வா. வேற என்னடா வேணும்?
தொழிலில் ரொம்ப கடையை ஓடாமல் கிடக்கு.
இந்தா இந்த காசை அந்த கடையில் கல்லால் போடு, பணம் வரும். போ. நல்ல உறுதி வேண்டாமா? சந்தோஷமா இருப்போ. கருப்பசாமிக்கு மருந்து சீட்டாக காட்டுத. யாருக்கு? புதுக்கோட்டை அடிக்கடி மருத்துவமனைக்கு போயிட்டு வராங்களே, யாருப்பா? என்னடா மருத்துவமனை மருந்து சீட்டா வந்து நிக்கி? அண்ணாச்சி நீங்க புதுக்கோட்டையா? ஆ, என்ன மெட்ராஸ்னு நின்னீங்க, மதுரைன்னு நின்னீங்க, புதுக்கோட்டைன்னு நிக்கிய? என்னம்மா மருத்துவ சீட்டு உனக்கு
குழந்தைக்கு வந்து முடியல, பிறந்தது
கொண்டு வந்திருக்கியா? எங்க இருக்கு பிள்ளை?
வெளியில.
காலில் வந்துட்டு வா. நல்ல காலில் விடலையே, இன்னொரு தடவை வந்துட்டு வா. கண்ணை மூடு பார்ப்போம். பிள்ளைக்கு நரம்பியல் சொந்தமான பிணி இருக்கு, ஆபத்து வராது. உன் பிள்ளை நல்ல பிள்ளையாயிரும், நீ பயப்பட வேண்டிய அவசியமே இல்லை. கால் வந்துட்டு வரலாம். பக்கத்தில் வா. இந்த விபூதியை கொடுத்து இந்த கனியை அறுத்து மேலாம் தேய்ச்சி குளிக்க வை, ஜெயிச்சிருவேன். போயிட்டு வா, நல்லா.
எங்க அம்மாவுக்குன்னு யாரும் இல்லை, நாங்கள்.
அடுத்து பேசலாம். கருப்பசாமிக்கு பட்டுக்கோட்டை.
பட்டுக்கோட்டை தொப்பி வச்சவங்களுக்கு அங்கே சொல்லக்கூடாது.
பட்டுக்கோட்டை.
பட்டுக்கோட்டை இன்னும் இருக்கு, ரெண்டு பேர் இருக்காங்களாம்லா.
போனவங்க அமைதியா போய் உட்காருங்க. பட்டுக்கோட்டை எந்திரிச்சு வாங்க.
எந்த ஊரு?
பட்டுக்கோட்டை பட்டுக்கோட்டை தாலுகா, பட்டுக்கோட்டை தாலுகா மதுக்கூர். பன்னெண்டு கிலோமீட்டர் மதுக்கூர், பன்னெண்டு கிலோமீட்டர்.
நிறைய வயல்வெளிகளா இருக்குமோ உங்க ஊரு? கால் வந்துட்டு வா.